தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம் ரயில் நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளை தென்னிந்திய ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வு குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோடைக்கால சிறப்பு ரயில்கள் இயக்குவது குறித்து திட்டமிடல் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், அது முடிந்ததும் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். தஞ்சாவூர் கும்பகோணம், மயிலாடுதுறை விழுப்புரம் இடையே இரட்டை ரயில் பாதை குறித்து கூறிய அவர், இரட்டை ரயில் பாதையை விட கூடுதல் ரயில்கள் இயக்கப்படுவது சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தார். தஞ்சாவூர் வழியாக திருச்சி சென்னைக்கு பகல் நேரத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்குவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும், கும்பமேளாவுக்கு இயக்கப்பட்ட ரயில்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும், எனவே இத்தடத்தில் ஏற்கனவே சிறப்பு ரயில் இயக்கப்படும் நிலையில் கூடுதல் ரயில்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். தமிழ்நாடு வனத்துறை சார்பில் நிலவாழ் பறவைகள் கணக்கெடுப்பு வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த வருடத்திற்கான பறவைகள் கணக்கெடுப்பு பணி தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. வல்லம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக வளாக காடுகளில் எழுபது வகை பறவை இனங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நூற்று பதிமூன்று பறவைகளும் கணக்கிடப்பட்டன. மேலும் வளாகத்தில் உள்ள குளத்தில் வலசை பறவையான புள்ளிவாக்கு முத்துகள் அதிகளவில் காணப்பட்டது. தஞ்சாவூர் நகர்ப்பகுதிகளில் காணப்படுவது இது முதன்முறையாகும். அதேபோல் தமிழ் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள காடுகளில் ஐம்பத்தெட்டு இன பறவைகளும் கணக்கிடப்பட்டன. இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சென்னம்பட்டி, ஆச்சாம்பட்டி காப்பு காடுகளிலும், கும்பகோணம் வனச்சரகத்தின் சார்பில் மகாராஜபுரம் அணக்கரை பகுதிகளில் தன்னார்வலர்கள் மற்றும் வனத்துறையின் சார்பில் பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாநகராட்சியில் வழங்கப்படும் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை இல்லங்களுக்கு சென்று நேரடியாக விநியோகம் செய்யும் திட்டத்தினை தஞ்சாவூர் மாநகராட்சி தொடங்கியுள்ளது. பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கும் வகையில் தஞ்சாவூர் மாநகராட்சி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் வெளியூரில் வசிக்கும் மக்களுக்கு தபால் மூலம் அனுப்பும் திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தபால் கட்டணம் முழுவதையும் தஞ்சாவூர் மாநகராட்சி நிர்வாகமே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறையில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தினை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு கே என் நேரு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாகவும், தற்போது ஊரக வளர்ச்சிக்கு ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் நூற்று முப்பத்தி எட்டு நகராட்சியாக இருந்ததை நூற்று நாற்பத்தி ஏழாக உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்தார். மேலும் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஊரக வளர்ச்சிக்காக தமிழக அரசு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக அவர் பேசினார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஆடுதுறை பேருந்து நிலையத்தில் இருந்து பத்து புதிய பேருந்துகள் இயக்கத்தினை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு, உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகாவில் உள்ள பஞ்சநதிக்கோட்டை கிராமத்தில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் மூவாயிரம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் ஒவ்வொரு காரிஃப் சீசனிலும் திறக்கப்படுகின்றன. அதில் தொண்ணூறு சதவிகிதம் டெல்டா மாவட்டத்திலேயே செயல்பட்டு வருகின்றன. ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தின் கொள்ளளவு சுமார் பதினாறாயிரம் மெட்ரிக் டன் ஆகும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் முதல் முறையாக வேளாண் விளைபொருளான கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு சுற்றுவட்டார பகுதிகளில் வெற்றிலை உற்பத்தி அதிக அளவில் காணப்படுகிறது. காவிரி கரையோரங்களில் விளைவிக்கப்படும் வேளாண் விளைபொருளான வெற்றிலைக்கு உலகளவில் சிறப்பு இடம் உள்ளது. இதனை மேலும் கௌரவிக்கும் விதமாக மத்திய அரசு புவிசார் குறியீடு அளித்து அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் காவிரி கரையோரங்களில் விளைவிக்கப்படும் வேளாண் விளைபொருளான வெற்றிலையை புவிசார் குறியீடு மூலம் உலகளவில் விவசாயிகள் விற்பனை செய்ய முடியும். இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படக்கூடும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.